Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ முட்டை குழம்புக்கு தேவையான பொருள் என்ன என்னன்னு பார்ப்போம். முட்டை குழம்புக்கு மூணு முட்டை, மல்லி, மிளகாய், இஞ்சி பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு, தேங்காய், பிரிஞ்சி இலை, முந்திரி. தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஃபஸ்ட்டு மல்லி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா லேசாக வாசம் வர அளவுக்கு வதக்குனா போதும். ரொம்பெல்லாம் வதக்க வேண்டாம். கொஞ்சம் வதக்கி அரைச்சாக்கா அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இதெல்லாம் சேர்த்து வணக்கிறோம். கொஞ்சம் இதெல்லாம் போட்டு பட்டை, கிராம்பு, முந்திரி நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாமே போட்டுக்கோங்க. போட்டு லேசாக வணக்குங்க நல்லா. இப்போ இது லேசாக இந்த அளவுக்கு வத வதங்கினா போதும். இதில் நம்ம அந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு இதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம லேசாக ஒரு பரட்டு பரட்டிக்கோங்க. அப்போ அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் அந்த வெங்காயம் வதங்கி அந்த இஞ்சி பூண்டு வதங்கினா நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. இப்போ இதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சுப்போம். இதுக்கப்புறம் அது ஆறுற வரையிலும் ஒரு கடாய் வச்சு எண் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ சரியாக இருக்கும் அது. இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டுட்டு அதில் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நல்லா அந்த கொஞ்சம் தண்ணி எஞ்சுற அளவு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு அதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியும் வெங்காயம், தக்காளியை நல்லா பிழிஞ்சு போட்டுக்கோங்க. ரெண்டையும் நல்லா ஜூஸாக ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழஞ்சி இருந்தால் தான். இது இப்போ குழஞ்சி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு, நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு அதோடு சேர்த்து வதக்குங்க. அப்போ தக்காளி வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும்.
இப்போ இந்த அளவு வதங்கினா போதும். இதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணணும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் அவ்வளோ போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது எல்லாத்தையும் இதில் சேர்த்துப்போம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இதுலேயும் இந்த பச்சை வாசனை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பச்சை வாசனை இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த வாசனை எல்லாம் போகிறதுக்கு நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெயிலேயே வதங்குனா தான் அது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதில் கழுவி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணியை இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சம். இப்போ நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதித்ததும் கொஞ்சம் கலர் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அது ரொம்ப காரமெல்லாம் இருக்காது, கலர் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். அதை நல்லா போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்க விட்டுருங்க. இப்போ மூடி கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா கொதித்து எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இப்போ நல்லா இதாகிடுச்சு பாருங்கள். திறக்கும் போது எப்படி நல்ல வாசம் வரும், நல்ல ஒரு கறி குழம்பு வாசம் நல்லா இருக்கும் அது. இப்போ நல்லா கொஞ்சம் கிண்டிக்கோங்க. தண்ணி இந்த அளவு சுண்டுனா போதும். இப்போது நம்ம இதில் முட்டை ஆட் பண்ணிப்போம். முட்டையை வந்து கிண்ணியில் போட்டு ஊற்றி ஊற்றிக்கோங்க. ஏன்னு கேட்டாக்கா நேராக முட்டையை ஊற்றினோன்னா கெட்டு போயிருக்கும், அது நமக்கு தெரியாது. அதனால தான் நான் கிண்ணத்தில் ஊற்றி ஊற்றுறேன். நான் ஒரு மூணு முட்டை ஊற்றுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இதை அப்படியே அழுங்காமல் அப்படியே மூடி வச்சிடணும் நம்ம. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்திங்கன்னா அந்த முட்டை பின் சைடெல்லாம் வெந்திருக்கும். இப்போ அதை லேசாக உடையாமல் திருப்பி விட்டுருங்க. முட்டையை உடையாமல் திருப்புனா தான், இல்லைன்னா தனித்தனியாக கொஞ்சம் கலண்டு வந்துடும். இது அப்படியே திருப்பினோன்னா அப்படியே முழுசாக இருக்கும் முட்டை. பொறுமையாக பார்த்து திருப்பிக்கோங்க. உடஞ்சிச்சின்னா கலங்கிருச்சுன்னா குழம்பு ரொம்ப திக்காயிடும், ஒரு மாதிரி நல்லா இருக்காது. இது மாதிரி இப்படியே மெல்லமாக திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ திருப்பி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக எலும்பிச்சம்பழம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை மூடி எலும்பிச்சம்பழம் ஊற்றுனீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு கடைசியாக இறக்க போகிறப்ப இந்த அரை மூடி எலும்பிச்சம்பழத்தை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு லேசாக கிளறி கொடுத்துட்டு இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் வச்சுருக்க கொத்தமல்லியை நல்லா பிச்சு பிச்சு கொஞ்சம் நல்லா தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான், நமக்கு தேவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டை குழம்பை இப்போ நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.